அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2026ஆம் ஆண்டுக்கான தைப்பூசத்தை நாம் இப்போ கொண்டாட இருக்கோம். இந்த நேரத்தில் நாம் இப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தலைமுறைக்கே இருக்கக்கூடிய பாவம் கூட தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம கோவில் குளத்துக்கு போகிறதே எனக்கு இனிமேல் கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய தலைமுறையும் சிறப்பாக வாழணும், எந்த கஷ்டமும் படாமல் வாழணும், நீண்ட ஆயுளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கோவிலுக்கு போகிறோம். முக்கியமாக இந்த மாதிரியான இந்த நாட்களை தவற விடாமல் நாம் இப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் குறிப்பிட்ட இந்த நாட்களை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த தைப்பூச திருநாள் எப்போ, இந்த திருவிழாவில் நாம் எப்படியெல்லாம் இன்னும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், என்ன மாதிரியான வேண்டுதல்களை வைக்கும்போது அது நிறைவேறும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போதே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குங்களா? யாரோ உங்களுக்கு மறைமுகமாக இருந்து தீயதை செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்கிறது என்ன அப்படின்னா, எதிரிகளுடைய தொல்லையால் எங்களுக்கு வந்து கெடுதல் அப்படின்னு செய்வினை செய்கிறது, பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறதால அந்த பேட் வைப்ரேஷன் எங்களையும் தாக்கி நாங்களும் இப்போ கஷ்டத்தில் இருக்கிறோம், அதுக்கான ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்படி உங்களுக்கு இந்த மாதிரியான நிவர்த்திகள் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த தைப்பூசத்தை பற்றி நம்ம பார்க்கும்போது இந்த நாளில் எளிமையான முறையில் நம்ம முருகனை வழிபாடு செய்யலாங்க. பொதுவாக நம்ம 6 படை வீட்டுக்கு போகணும், அந்த கோவிலுக்கு போய் இப்படி பரிகாரம் செஞ்சாதான் நமக்கு எல்லாமே சரியாகும் அப்படின்லாம் கிடையாது. எளிமையான முறையில் கூட வழிபாடு செய்யலாம். குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நோயிலிருந்து குணமாக வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவங்க பால், பழம் போன்றவற்றை எடுத்து கூட வழிபாடு செய்யலாங்க. முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், பாயசம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். இது ரொம்ப நல்லது. இதுபோல் தைப்பூசத்தன்னைக்கு வள்ளலார வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு வடலூரில் ஜோதி ரூபமாக அருள்பாலித்து வரக்கூடிய வள்ளல் பெருமானான ஜோதியில் கலந்த இந்த அவராவது ஜோதியில் கலந்த இந்த நாள் தான் நம்ம தைப்பூச திருநாளை தான் இது நடந்தது அப்படின்னு சொல்கிறதால அவரையும் வழிபாடு செய்யலாம். மதிய நேரத்தில் தயிர் சாதம், அப்பம் படைத்து வழிபாடு செய்யலாம். அருட்பெருஞ்சோதி மந்திரத்தை ஜெபித்தா உடல் நோய்கள், மன நோய்கள் நீங்கும். தைப்பூசத்தன்னைக்கு திருப்புகழ் பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, இந்த தைப்பூசம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. இந்த நாளில் அதிகாலை 4:41 மணி முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி அதிகாலை 4:43 மணி வரை பௌர்ணமி இருக்கு. பூச நட்சத்திரம் பிப்ரவரி 1ஆம் தேதி அதிகாலை 1:54 மணி முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி அதிகாலை 1:01 மணி வரை இருக்கும். வழிபாட்டிற்கு உரிய நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்படி அவர் அந்த நம்ம வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த தைப்பூசத்தை அன்னைக்கு நாம் அனுபூதி, வேல்மாறல், வேல் வகுப்பு போன்றவற்றை பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. மாலை 6 மணிக்கு விளக்கேற்றி முருகனை வழிபட்டு விரதத்தை பூர்த்தி செய்யலாம். யாராவது ஒருவருக்கு அன்னதானம் கொடுக்கும்போது நிச்சயமாக அது இன்னும் மிக பெரும் சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரபத்மன் முதலான அசுரர்களை அழித்து இந்த உலகத்தினுடைய தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக அன்னை பார்வதி தேவி சிவபெருமானின் அம்சமாக அவதரித்த முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கிய திருநாளை தான் தைப்பூசத்தில் நம்ம வழிபாடு செய்கிறோம். இந்த தை மாதத்தில் 27 நட்சத்திரங்களில் 8வதாகிய பூச நட்சத்திரம் முழு நிலவோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த புனித நாள் முருகப்பெருமானின் மிக சிறப்பு வாய்ந்த தினமாக போற்றப்படுது. அசுர சக்திகளை வென்று நன்மையை நிலைநாட்டிய நாளாக இந்த நாள் கருதப்படுறதால தைப்பூசம் தீய சக்திகளை அழித்து உலகில் நல்லிணக்கத்தையும் ஆன்மீக ஒளியையும் பரப்பிய தினமாக பக்தர்களால் நினைவு கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அன்னை பார்வதி தேவி சிவபெருமானுடைய அம்சமான முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கிய இந்த நாள் முருகனுடைய ஞானமும் வீரமும் ஒன்றாக வெளிப்பட்ட தினமாக விளங்குது. எனவே இந்த நாள் முழுவதையும் நாம் வழிபாடு செய்வது தோஷங்களை நீக்கக்கூடியதாகவும் வாழ்க்கையில் நன்மை பெருகக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு பக்தர்களுடைய முழு நம்பிக்கை இருக்குது. அப்படி நாம் முழு நம்பிக்கையோடு வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அதனால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். தைப்பூசம் முருக பக்தர்களுக்கு வெறும் திருநாளாக அல்லாமல் ஆன்மீக எழுச்சியை அளிக்கக்கூடிய ஒரு புனிதமான அனுபவமாகவே சொல்கிறாங்க. தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்காக காவடி தூக்குதல், பால் குடம் எடுக்கிறது, அலகு குத்துறது போன்ற வழிபாட்டு முறைகளை நம்ம சிறப்பாக கடைப்பிடிக்க வர்றது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கும் நிறைய பேர் வருட வருடம் இந்த மாதிரியான பாத யாத்திரை போகிறது, இந்த காவடி எடுக்கிறது, இதெல்லாம் தவறாமல் கடைப்பிடிச்சிட்டு வர்றாங்க. முக்கியமாக இந்த வழிபாடுகள் உடல் வேதனையை விட மன தியாகத்தையும் இறை நம்பிக்கையும் வெளிப்படுத்தக்கூடிய அடையாளமாக சொல்கிறாங்க. பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளவும் மன அமைதியை பெறவும் இந்த வழிபாடுகளை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு.
தைப்பூசத்திற்கு அனைத்து பக்தர்களும் கட்டாயமாக 48 நாட்கள் விரதம் இருக்கணுங்க. அப்படி இருக்கிறது நல்லது தான். ஆனால் அப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு அனைவராலையும் முடியறதில்ல. அதனால் 21 நாட்கள் விரதம் இருக்கிறாங்க, 7 நாட்கள் விரதம் இருக்கிறாங்க, இல்லை ஒரு நாள் மட்டும் கூட விரதம் இருக்கிறாங்க. தைப்பூச நாளான இன்றைய தினத்தில் மட்டும் நாம் விரதம் இருந்து முருகனை வழிபட்டாலே போதுமானது. ஆனால் மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் 60 நாட்கள் அல்லது 48 நாட்கள் வரை விரதம் இருக்கிறது வழக்கமாக இருக்குது. அதே போல் குறிப்பிட்ட வேண்டுதல்கள் ஒன்றை மனதில் வேண்டிக் கொண்டு சிலர் 48 நாட்கள் விரதம் இருப்பதும் காணப்படுது. இதனை தவிர குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் போன்ற பொது பக்தர்கள் ஒரு நாள் விரதம் இருந்தாலே முருகப்பெருமானுடைய பூரண அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல் அதிக நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. எத்தனை நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு பெரியவங்க மற்றும் ஆன்மீக மரபுகள் வகுத்து கொடுக்கிறதோ அவ்வளவு நாட்கள் மட்டும் விரதம் இருந்தாலே போதும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. தைப்பூசத்தினுடைய உண்மையான ஆன்மீக கருத்தாகவும் இது சொல்லப்படுது. அதே போல் மன தூய்மையும் பக்தியும் முக்கியமானவை. விரத நாட்களில் எண்ணிக்கை அல்ல என்பதே அதனுடைய மைய கருத்தாக சொல்லப்படுது. தைப்பூசத்தன்னைக்கு நம்ம விரதம் இருந்து முருகனை வழிபடுதல், காவடி எடுக்கிறது, தரிசனம் செய்வது, பழனி போன்ற முக்கியமான தலங்களுக்கு பாத யாத்திரை ஆகியவை வழிபாட்டு முறையில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நம்ம மனதில் தன்னம்பிக்கையும் பொறுமையான உணர்வையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த தை மாதத்தில் பலவிதமான வழிபாடுகளை கொண்டாடுறோம். அதில் வரக்கூடிய இந்த அமாவாசையும் பௌர்ணமியும் ரொம்ப சிறப்பு. தை மாதத்தினுடைய பௌர்ணமி தினம் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும்போது வரும் என்பதால் தை மாதத்தினுடைய பூச நட்சத்திரம் அப்படின்னு இந்த நாள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. பூசத்தன்று பூனை கூட பழையதை உண்ணாது என்பது தைப்பூச விரதத்தினுடைய தீவிரத்தை குறிக்கக்கூடிய ஒரு பழமொழி அப்படின்னு சொல்லலாம். அதாவது பூசத்தன்று பூனை கூட பழையதை உண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. நெய் பூசம் நறுமணம் போல நிலமெங்கும் கொண்டாடும் தைப்பூச திருநாளை நீ பார்க்காமல் போய்விட்டாயே பூங்காவாய் என்று ஞான சம்பந்தர் பாடுறாரு. நட்சத்திரங்களில் பூச நட்சத்திரம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. இது சனிக்கு உரிய நட்சத்திரம். சனி ஜீவகாரகன், கர்மகாரகன், நாம செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்றவாறு நமக்கு அருள்பவர். எனவே சனியினுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுசம், உத்திரட்டாதி இவை மூன்றும் மங்களகரமான நட்சத்திரங்களாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது.
இதோடு மோட்சம் தரக்கூடிய பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஞானம், கடின உழைப்பு, தாய்மை உணர்வு மற்றும் குடும்ப பற்று உடையவங்களாக இருப்பாங்களாம். பூச நட்சத்திர நாள்களில் எல்லா விதமான சுபகாரியங்களையும் நாம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரங்கள் கால புருஷனின் அதாவது 4, 8, 12 ஆகிய ராசிகளில் கடகம், விருட்சகம், மீனம் அமைந்திருக்கு. ஜோதிட சாஸ்திரத்தில் 12 ராசிகளை 4 விதமாக பிரிக்கிறாங்க. தர்ம திரிகோண ராசிகள், அர்த்த திரிகோண ராசிகள், காம திரிகோண ராசிகள், மோட்ச திரிகோண ராசிகள் அப்படின்னு வகுத்திருக்காங்க. இதில் 4, 8, 12 திரிகோண ராசிகள், மோட்ச திரிகோண ராசிகள் அப்படின்னும் இந்த திரிகோண ராசிகள் தான் பூச நட்சத்திரமும் ராசிகளில் தான் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இன்னும் நாம் தெரிஞ்சுக்காத நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பூச நட்சத்திரத்தை பற்றியும் இந்த தைப்பூசத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.